நம்மள பல பேருக்கு புரட்டாசி மாசம் நான்வெஜ் சாப்பிடல அப்படின்னாலே கையெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிடும். ஆனா இதுவே நான்வெஜ் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறதையே சட்டமா கொண்டு வந்தா, அப்படி ஒரு சட்டம் தான் உலகத்திலேயே எங்கேயும் இல்லாத அளவுக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நகரத்துல நான்வெஜ் சாப்பிடுவதற்கும் விற்பதற்கும் தடை விதிக்கப்பட்டிருக்கு. எங்க ஏன் அப்படிங்கறதான் இந்த வீடியோல பார்க்க போறோம். குஜராத் மாநிலத்தில் இருக்கக்கூடிய பாவ்நகர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இடத்துல தான் முற்றிலும் இறைச்சி கடைகளுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கு. யாரும் விற்கவோ வாங்கவோ சமைக்கவோ சாப்பிடவோ கூடாது அப்படின்னு அதிரடியான ஒரு உத்தரவை சட்டமா இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. ஏன் இந்த அதிரடியான முடிவு அப்படின்னு பார்க்கும் பொழுது, அந்த பாவ்நகர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய Palitana அப்படிங்கிற ஒரு நகரம் ரொம்ப ரொம்ப பழமை வாய்ந்த, வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த, குறிப்பாக சமணர்கள், ஜைன் மதத்தை பின்பற்றக்கூடிய சமணர்கள் அதிகம் வாழக்கூடிய ஒரு பகுதியாக இருக்கு. ஸோ அவங்களுடைய பழக்க வழக்கம் அப்படின்னு பார்க்கும் பொழுது முற்றிலுமாக அவங்க நான்வெஜ் சாப்பிடாதவர்கள். ஐயோ எந்த விதமான இறைச்சியோ ஈவன் நிலத்துக்கு அடியில விளையக்கூடிய கிழங்குகள் காய்கறிகளை கூட அவங்க சாப்பிட மாட்டாங்க. நம்ம சில படங்கள்ல கூட பார்த்திருப்போம், வெள்ளை உடை அணிந்து ஈக்களோ அவங்களுடைய கால்கள்ல பட்டு மிதித்து உயிரிழந்து விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தரையை வருடி விட்டுக்கிட்டே தான் அவங்க போவாங்க. ஸோ அப்படி எந்தவித உயிருக்கும் வன்முறையிலேயோ தெரிந்தோ தெரியாமலேயோ தீங்கிழைக்க கூடாது அப்படிங்கிறது தான் அவங்க ஃபாலோ பண்ணக்கூடிய மத கோட்பாடுகள். அதன் அடிப்படையில அங்க இருக்கக்கூடியவர்கள் எங்களுக்கு இந்த இறைச்சி கடைகள் இங்க இருக்கக்கூடாது, எங்களுடைய மத உணர்வுகளையும் மக்கள் மத்தியிலையும் வன்முறையை தூண்டக்கூடியதாகவும் எதிர்மறை எண்ணங்களை விளைவிக்கக்கூடியதாகவும் இந்த இறைச்சி கடைகள் இருப்பதாக சொல்லி ஒரு 200 ஜைன் துறவிகள் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறாங்க. அதனுடைய எதிரொலியாகத்தான் அங்க இருக்கக்கூடிய 250க்கும் மேற்பட்ட இறைச்சி கடைகள் அதிரடியாக மூடப்பட்டு அகற்றப்பட்டு நோ நான்வெஜ் அப்படின்னு ஒரு சட்டம் இயற்றப்பட்டிருக்கு. ஏன் இந்த அளவு அதிரடியான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, அந்த பகுதி மக்களினுடைய, அதாவது சமண மக்களினுடைய பாப்புலேஷனும் அந்த கோவிலுக்கான ஆன்மீக முக்கியத்துவமும் தான் ரொம்ப முக்கியம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. Palitana அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நகரம் ஜைன் மக்களுக்கு ரொம்பவே புனிதத்துவம் வாய்ந்த இடமாக கருதப்படுது. எப்படி நமக்கு புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, நமக்கு எப்படி தமிழ்நாட்டு மக்களுக்கு எப்படி காசி ராமேஸ்வரம், அதே போல பெரும்பாலான இந்துக்களுக்கு எப்படி கேதார்நாத் பத்ரிநாத் இந்த மாதிரியான இடங்கள் புனித தலம் வாய்ந்த இடங்களாக கருதப்படுதோ, இஸ்லாமியர்களுக்கு எப்படி மெக்கா மெதினாவோ, அதே போல ஜெயின் மதத்தினருக்கு Palitana அப்படிங்கிற நகரம் அங்க இருக்கக்கூடிய சில முக்கியமான கோவில்கள் அவங்களுக்கு ரொம்பவே புனிதத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. அதுல ரொம்ப முக்கியமான ஒரு கோவில் தான் ஆதிநாத் கோவில். சமண மதத்தில் இருக்கக்கூடிய தீர்த்தங்கரர்கள்ல முதல் தீர்த்தங்கரரான ஆதிநாதருக்காக இந்த கோவில் அர்ப்பணிக்கப்பட்டிருக்கு. அவர்களுக்கு இந்த கோவில் ரொம்ப புனிதத்துவம் வாய்ந்தது. அதே போல இந்த பகுதியில கிட்டத்தட்ட மலை முகடுகள், மலைக்கு மேல் பகுதி அப்படின்னு ஆயிரக்கணக்கான கோவில்கள் இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. இதுல 800 கோவில்கள் இப்பவும் இயங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய சுற்றுலா தலமாக இருக்கு. இதுல ஒவ்வொரு மலை கோவிலுக்கு போகணும் அப்படின்னாலே ஆயிரக்கணக்கான படிகளை கடந்து போகணும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வகையில இங்க இருக்கக்கூடிய ஏராளமான கோவில்களுக்கு உலகெங்கிலும் இருந்து ஒவ்வொரு வருடமும் சமணர்களும் சமண துறவிகளும் வந்துட்டு இருக்கிறாங்க. அந்த வகையில அவர்களுடைய மத உணர்வுகளை மதிக்கிற வகையில தான் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறதாக சொல்லப்படுது. அதே போல இந்த ஒரு சட்டத்தை ஃபாலோ பண்றதன் மூலமா உலகத்திலேயே நான்வெஜ்ஜுக்கு தடை விதிக்கப்பட்ட ஒரு முதல் நகரம் அப்படிங்கிற பெருமை இந்த நகரத்துக்கு வந்திருக்கு. இதை முன்மாதிரியாக கொண்டு அடுத்தடுத்து அகமதாபாத், இதை முன்மாதிரியாக கொண்டு இந்தியாவில் இருக்கக்கூடிய பிற புனித தலங்களான ராஜ்கோட், வதோரா, ஜூனாகத், அகமதாபாத்ல இருக்கக்கூடிய சில நகரங்கள்லையும் இந்த சட்டம் அடுத்தடுத்து கொண்டு வரப்படும் அப்படின்னும் எதிர்பார்க்கப்படுது. இதுல இன்னொரு விஷயம் என்ன பார்க்கப்படுது அப்படின்னா, குஜராத்தினுடைய மக்கள் தொகையில பெரும்பான்மை இந்துக்களாக இருந்தாலும் இல்ல எல்லா சமூகத்தினரும் இருந்தாலும் கூட குஜராத்ல இருக்கக்கூடிய மொத்த மக்கள் தொகையில 1% தான் சமணர்கள், ஜெயின் மதத்தை பின்பற்றக்கூடியவர்கள் இருக்கிறதாக சொல்லப்படுது. இந்த ஒரு போராட்டமுமே 200 ஜெயின் துறவிகள் சேர்ந்துதான் போராட்டம் நடத்தி இருக்கிறாங்க. இந்த பக்கம் 250 கடைகள், இறைச்சி கடைகள் மூடப்பட்டிருக்கு. அவர்களுக்கு, அதாவது மொத்த மக்கள் தொகையில 1% இருக்கக்கூடியவர்களினுடைய மத உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கக்கூடிய வகையில இந்த விஷயம் செய்யப்பட்டிருப்பது கலவையான விமர்சனங்களை சமூக வலைதளங்கள்ல பெற்றுட்டு இருக்கு.